ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ராகி மாவு. ராகி மாவு வச்சு நம்ம இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ராகி வந்துட்டு பக்கடான்னு சொல்லலாம், வடைன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து இப்போ அதான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து மாவு கொஞ்சமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சோத்துக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. ஸோ குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மாவு எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு, இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய், ஆனியன் வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டே ஃபுல்லாக போட்டுற வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி ஊற்றி மாவு வந்து பிசையணும். இன்னும் கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் வந்து பிசையணும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்படி வந்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் ஊறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சுடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சட்டியை நல்லா சூடுபடுத்திக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய்.
ஓகே, இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வந்து இப்படி கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இப்படி சின்ன சின்னதாக இதில் வந்து இப்படி பிச்சு பிச்சு போடலாம். இது வந்து ராகி பக்காடா. இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலி இதோட கலரும் ப்ரௌனுன்றனால நமக்கு வந்து தெரியாது. ஸோ கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கருகிரும் இல்லைன்னா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ராகி பக்கடா. ஹெல்த்தியும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் சைடிஷ் எதுவும் இல்லைன்னா ராகி மாவு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பக்கடா மாதிரி போட்டு சைடிஷாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து பாக்ஸில் மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க கறி மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு போடலாம். வேகட்டும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காரசாரமான ராகி பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ சிக்கன் ஃபீல் மாதிரி இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய்.